வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டூ தௌசண்ட் எயிட்டில் நடந்த சர்வே சீரிஸோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் சர்வே சீரிஸோட டூ தௌசண்ட் செவன் அதாவது டூ தௌசண்ட் செவன் சர்வே சீரிஸை பற்றி போட்டிருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம சேனல் First Time வந்தீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கன் ஆன் வச்சிங்கன்னா டபுள் டபுள்யூ AEW wrestling பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டில் நடந்த சர்வைவர் சீரிஸ்லாம் கிட்டத்தட்ட மூணு சர்வைவர் சீரிஸ் மேட்ச் நடந்துச்சு. அது என்னென்னு தெரிஞ்சுக்க நீங்கள் வீடியோ முழுசாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்துச்சு. அதான் நம்ம கேம் ட்ரிபிள் ஹெச் வர்சஸ் கோஸ்லாவ், அதாவது அந்த நேரத்தில் உள்ள கா விளாடிமிர் க்ளோஸ்லான்னு சொல்லுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே அந்த நேரத்தில், அதாவது நம்ம ட்ரிபிள் ஹெச் டாப்பில் இருந்தார், இந்த விளாடிமிர் கோஸ்லாவ் இந்த மேட்ச்லேயே அதாவது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஏன்னா இந்த மேட்ச்சு ஜெஃப் ஹார்டி தான் இருக்க வேண்டியது. ஸோ கடைசி நேரத்தில் நம்ம விளாடிமிர் கோஸ்லாவ் உள்ளே வந்துடுவார். ஸோ கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம ட்ரிபிள் ஹெச் பெடிகிரி போடும், அதாவது சிக்னேச்சர் பெடிகிரி நம்ம கோஸ்லாவுக்கு போடும்போது நம்ம விக்கி கரேரோ வந்துடுவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் கிடையாது, இது ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச்னு சொல்லி நம்ம எட்ஜ் ரிட்டன் கொடுத்து கொடுத்தாரு. எட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இயரில் நடந்த சம்மர் ஸ்லாமில் இன்ஜுரி ஆகிறதுனால இருந்து போயிருப்பார். ஸோ அவர் வந்து நம்ம ட்ரிபிள் ஹெச்சாக இருக்கட்டும் விளாடிமிர் கோஸ்லாவையும் போட்டு அட்டாக் பண்ணுவார். ஆனால் எட்ஜோட முக்கியமான ஃபீட் பண்ணதில் ஜெஃப் ஹார்டி இருந்தார். ஸோ அதனால எட்ஜ் வர்சஸ் ஜெஃப் ஹார்டின்ற ஃபியூட் மிக பெருசாக நடந்துச்சு. ஸோ நம்ம ஜெஃப் ஹார்டி வந்து நம்ம எட்ஜ் அடிப்பார் அந்த நேரத்தில். சரி கோஸ்லாவும் சும்மா நடக்குன்னு சொல்லி நம்ம ஜெஃப் ஹார்டி செம்ம அக்ரஷனில் இருப்பார். ஸோ அவரை போட்டு காஸ்லாவும் நம்ம எல்லாரையும் போட்டு அட்டாக் பண்ணியிருக்கிற நேரத்தில் நம்ம எட்ஜு கடைசியில் நம்ம ஜெஃப் ஹார்டிக்கு ஒரு ஸ்பியர் போட்டு நம்ம ட்ரிபிள் ஹெச்சை பின் பண்ணி மீண்டும் டபிள்யூ வேர்ல்டு சாம்பியன் ஆயிடுவார். ஸோ நம்ம விக்கி கரேரோனால திடீர்னு அந்த ஸ்டிப்புலேஷனால் நம்ம எட்ஜு சாம்பியன் ஆயிடுவார், ட்ரிபிள் ஹெச் சாம்பியன்ஷிப் லூஸ் பண்ணிடுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இயர்லேயே டிசம்பர் மாதத்தில் ட்ரிபிள் த்ரெட், அதாவது Edge versus Triple H versus Jeff ஹார்டிக்கான W W world championship match rematch நடக்கும். அந்த அந்த வருஷத்தை ஆர்மகிடன் ஒரு பேப்பரில் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா traditional five on five Survivor Series match நடந்துச்சு. நம்ம உமன் சைடில் நடந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உமன்ஸ் ரெஸ்லரான டீம் ரா வர்சஸ் ஸ்மாக் டவுனில் நம்ம ஸ்மா ரா பிராண்டில் பெத் ஃபீனிக்ஸ், மிக்கி ஜேம்ஸ் இருந்தாங்க. ஸ்மாக் டவுன் பிராண்டில் மெலினா, ஜெலியா ஹேல் அந்த மாதிரி ரெஸ்லர்ஸ்லாம் இருந்தாங்க. கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, அந்த கா அந்த காலத்தில் உள்ள உமன்ஸ் ரெஸ்லர் இப்போ யாருமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு Mickie James, Beth Phoenix, Michelle McCool, Natalya அந்த மாதிரி உமன்ஸ் ரெஸ்லர் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த நேரத்தில் உமன்ஸ் ரெஸ்லருக்கு ரொம்ப ஆட்டிடியூட் ஏரான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஏரால உமன்ஸ் ரெஸ்லரை பக்காவாக டபிள்யூ கொண்டு போய் காமிச்சாங்க. இந்த டூ தௌசண்ட் எயிட் அந்த இயரில், அந்த எப்படி சொல்கிறது, அந்த பீரியட் ஆஃப் டைம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நேரத்தில். இந்த மேட்ச்சில் கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம பெத் ஃபீனிக்ஸ் அவங்களோட சிக்னேச்சரான கிளாமஸான ஃபினிஷரை போட்டு டீம் ராவை ஜெயிக்க வச்சுருவாங்க. அந்த நேரத்தில் நம்ம சாண்டினோ மரெல்லா சும்மா ஒரு இப்போ எடுபடி அந்த நேரத்தில் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பார் உமன் சைடு பெத் ஃபீனிக்ஸுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மென் சைடில் நடந்த first Survivor five on five match தான் டீம் பட்டிஸ்டா வர்சஸ் ஆர்டன். பட்டிஸ்டா டீமில் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ரூத், Kofi Kingston, Matt Hardy, C M Punk. அப்புறம் நம்ம ஆர்டன் டீமில் பார்த்தீங்கன்னா யூஎஸ் சாம்பியனான பெஞ்சமின், மார்க் ஹென்றி, கோடி ரோட்ஸ், அப்புறம் வில்லியம் ரீகல் தான் இருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வில்லியம் ரீகலை மேட்ச் ஆரம்பித்து பத்து செகண்டில் நம்ம சிஎம் பங்க் எலிமினேட் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ட்ரூத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டன் டீமை சேர்ந்த ஷெல்டன் பெஞ்சமின் எலிமினேட் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வைப்பர் வந்து நம்ம காஃபி கிங்ஸ்டன் எலிமினேட் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்க் எலிமினேட் பண்ணிடுவார். கிட்டத்தட்ட நம்ம படிஸ்டா வந்து ஒன் பை ஃபோர் ஆடுற மாதிரி மேட்ச்சுக்கு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம படிஸ்டா ஒன் பை ஃபோர் ஆக அவங்க டீமுக்காக ஒத்தாள் வந்து நாலு பேரை சமாளிச்சாகணும். ஏன்னா நம்ம Shelton Benjamin, Mark Henry, Randy Orton, Cody ரோட்ஸை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம படிஸ்டா அனிமல் அந்த உருவம் உருவெடுத்து நம்ம மார்க் ஹென்ரியையும் ஷெல்டன் பெஞ்சமினையும் எலிமினேட் பண்ணிடுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் நம்ம கோடி ரோட்ஸ் அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ராண்டி ஆர்டன் வந்து அவரோட ஃபினிஷரான ஆர்கேஓ போட்டு நம்ம படிஸ்டாவை எலிமினேட் பண்ணி நம்ம டீம் ஆர்டனை ஜெயிக்க வச்சுருப்பார். உங்களுக்கு ராண்டி ஆர்டன் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆல்னு வச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்வ சர்வைவர் சீரீஸ்லேயே கடந்த கொடூரமான மேட்ச் அண்டர்டேக்கர் வர்சஸ் பிக் ஷோக்கான கேஸ்கெட் மேட்ச்சு நடந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த சர்வைவர் சீரீஸில் நடக்கிற ஃபஸ்ட்டு கேஸ்கெட் மேட்ச்சு தான். நம்ம அண்டர்டேக்கருக்கு இதெல்லாம் பழக்கமான விஷயம் விஷயம். ஏன்னா அதை வச்சு தான் ஒரு டபிள்யூடபிள்யூல வந்து அதே ஸ்டோரி லைன். கிட்டத்தட்ட நம்ம பிக் ஷோ சொல்லி தேவையில்ல, வேர்ல்டு லார்ஜஸ்ட் அத்லெட்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட மேட்ச் ஆரம்பிச்சது நம்ம அண்டர்டேக்கர் வந்து ஓல்டு ஸ்கூல் மூவான அந்த லெக் ட்ராப்பு, இந்த ரோப்பில் ஏறி இது பண்ணுறதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பார். ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பிக் ஷோ அண்டர்டேக்கரை வந்து லாக் பண்ண போயிடுவார். ஆனால் நம்ம அண்டர்டேக்கர் தான் அது எப்படி சொல்கிறது, திடீர்னு அதில் கேஸ்கெட்லேருந்து வர்றது, திடீர்னு கேஸ்கெட்லேருந்து எழுந்திரிக்கிறது, அந்த மாதிரி இதெல்லாம் பண்ண பழக்கமாக போயிடுச்சுல்ல. ஸோ அதில் பண்ணி எரிஞ்சு நம்ம பிக் ஷோ அடிச்சிருவார். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, பிக் ஷோவை அந்த கேஸ்கெட்டில் போட்டு பூட்டி மேட்சை ஜெயிச்சிருவார். என்ன இருந்தாலும் பிக் ஷோ என்ன பண்ணாலும் கேஸ்கெட் மேட்ச்சில் அண்டர்டேக்கரை பீட் பண்ணுறதுக்குலாம் ஆளே கிடையாது. ஒன்றும் இல்லை, நம்ம ராண்டி ஆர்டன் மட்டும்தான் அவங்க அப்பாவோட உதவியில் நம்ம அண்டர்டேக்கரை பீட் பண்ணியிருக்காரு. பீட் பண்ணாலும் எங்கள் அப்பாவோட உதவியில் போட்டு அந்த கேஸ்கெட்டை போட்டு வச்சு எரிச்சிருக்காரு. அதுவும் டூ தௌசண்ட் ஃபைவ் நடந்த சர்வைவர் சீரிஸ் பேப்பர்வியூவில். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த சர்வைவர் சீரிஸ் நடந்த மூணாவது ட்ரெடிஷ்னல் மேட்ச் தான் நம்ம team heart breaker versus J B L தானே. நம்ம ஹார்ட் பிரேக்கர் டீமில் பார்த்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோ, கிரேட் காலி, அதுக்கப்புறம் இன்னொரு டேக் டீம். நம்ம ஜேபிஎல் டீமில் பார்த்தீங்கன்னா மிஸ் மாரிசன், எம்விபி இந்த எம்விபி அண்ட் ஹார்ட் பிரேக்கிங் டீமில் பார்த்தீங்கன்னா ஷா இது நம்ம கிரேட் காலி இருந்தார். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஷான் மைக்கேல் டீமில் இன்னொரு ரெஸ்லரை பார்த்தீங்கன்னா நம்ம எம்விபியும் நம்ம எம்விபியை நம்ம கிரேட் காலியும் நம்ம கெயினை பார்த்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோ எலிமினேட் பண்ணியிருப்பாங்க வரிசையாக. இது மாதிரி நம்ம ஷான் மைக்கேல் டீமில் இன்னொரு இந்த இன்னொரு ரெஸ்லரை பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்ஸும் நம்ம மிஸ்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம ரே மிஸ்டீரியோ எலிமினேட் பண்ணியிருப்பார். இதெல்லாம் பார்த்தா நம்ம ஜேபிஎல்ல பார்த்தீங்கன்னா கவுண்ட் அவுட் மூலியமாக ஜேபிஎல் எலிமினேட் ஆகிருப்பார். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் மாரிசன் வந்து தான் நம்ம நம்ம கிரேட் காலி, ரே மிஸ்டீரியோ, ஹார்ட் பிரேக்கரான ஷான் மைக்கேல் மூணு பேரையும் சமாளிச்சாகணும். அவராலையும் சமாளிக்க முடியாது. ஏன்னா ஜான் மாரிசன் வந்து அந்த நேரத்தில் டேக் டீம் ரெஸ்ல் பண்ணிகிட்டு இருந்தாலும் ஒன் we three அளவுக்குலாம் அவருக்கு அந்த நேரத்தில் பொட்டன்ஷியல் இல்லை. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம யார் சொல்கிறது, நம்ம Shawn Michael Sweet Chin Music போட்டு நம்ம ஜான் மாரிசன் எலிமினேட் பண்ணி அவர் கிரேட் காலி ரே மிஸ்டீரியோ மூணு பேரும் ஜெயிச்சு இதை கொண்டாடுவாங்க. ஸோ அதோட முடிஞ்சிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஈவெண்ட் மேட்ச் தான். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ் ஜெரிக்கோ வர்சஸ் ஜான்சினாக்கான வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் மேட்சாக நடந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம கிறிஸ் ஜெரிக்கோ அந்த நேரத்தில் கொஞ்சம் டாப்பில் இருந்தார் வேர்ல்டு சாம்பியன் ஆனதுனால. அதுவும் இல்லாமல் ஜான்சினா வளர்ந்து வந்தார். அது வந்து டூ தௌசண்ட் எயிட் ராயல் தான் நம்ம ஜான்சினா இன்ஜுரிலேருந்து ரிட்டர்ன் கொடுத்துருப்பாரு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினா மறுபடியும் இன்ஜுரி ஆயிரும். ஸோ அதுலேருந்து ரெக்கவர் ஆகி கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம நவ சர்வைவர் சீரிஸ் நவம்பர் மாதம் நடக்கிறப்ப இன்ஜுரியை ஃபுல்லாக ஹீல் போட்டு நம்ம கிறிஸ் ஜெரிக்கோட வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்ச் சேலஞ்ச் பண்ணியிருப்பார். ஸோ மேட்ச் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த செமையாக போணுச்சு. ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம ஜான்சினா சூஸ் பண்ண, அதாவது ஹல்கா எப்படி சொல்கிறது, அந்த ஓல்டு ஹல்கான் மாதிரி அந்த நேரம் ஜான்சினா. ஏன்னா ஜான்சினா ஃபேன்ஸ் ரொம்ப லைக் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ ஜான்சினாக்கு புஷ் கொடுக்கணுங்கிறதுனாலயே கிறிஸ் ஜெ எவ்வளோ பெரிய ஜான் மைக்கேலாக இருக்கட்டும், நம்ம ஜேபிஎல்லாக இருக்கட்டும், எல்லாரோடையும் சண்டை போட வச்சு அவங்கள தொக்க வச்சு நம்ம ஜான்சினா பேரால் காமிச்சாங்க. இல்லைனாலும் அதான் இல்லை அவங்க காமிக்கலனாலும் நம்ம ஜான்சினா ரெண்டு பேரும் எல்லோரையும் பீட் பண்ணியிருப்பார். ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம Chris Jericho Walls of Jericho போட்டு நம்ம ஜான்சினா நம்மளை ரொம்ப எப்படி சொல்கிறது ரொம்ப லாக் பண்ணியிருப்பார். நம்ம இதெல்லாம் ஜான்சினா பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக தடச்சி விட்டு தலைவன் கோட்னா சும்மாவா சொல்கிறாங்க, மூஞ்சில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓல்டு ஸ்கூல் மூவான லெக் ட்ராப்பு இதெல்லாம் போட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏஏ போட்டு அவரோட சிங் அப்புறம் நம்ம சிக்னேச்சரான சீனா லாக் போட்டு எல்லாத்தையும் பண்ணி நம்ம John Cena new world heavyweight champion ஆகிருப்பார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன்ஸ் கூட ரொம்ப அதிகமாக செலக்ட் பண்ணுவார். ஏன்னா ஃபேன்ஸ் அவரை ரொம்ப லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு இந்த இப்போ இப்போ நடக்கிற டபிள்யூவில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் now tournament நடந்துகிட்ருக்கு. ஸோ அடுத்த வாரம் ராவில் பார்த்தீங்கன்னா சோலோ சிகோவா மிஸ்ட்ரி ஆப்போனன்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கு தெரியும், அது நம்ம கிறிஸ் ஜெரிக்கோட இருக்கலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஹெச்பிகே ஜேபிஎல் சர்வைவர் சீரிஸ் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்லர் அந்த ரெஸ்லர்ஸ் யாருன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஸோ அது யாருன்னு நீங்கள் தான் சொல்லணும். உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் ஃபோட்டோவும் காமிச்சிட்டேன். ஸோ அவ்வளோதான் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல் வச்சு நண்பா. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.